நாம் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி bigg boss season எயிட்டோட promo three வந்து வந்துருச்சு. promo three வந்து அட்டகாசமாக வேறு லெவலில் வந்து சேது சார் வந்து எல்லாரையும் வச்சு செய்கிறாரு. முக்கியமாக டப்பா அருணை வந்து வச்சு செய்கிறாரு அண்ட் ஜெப்ரியவும் வச்சு செய்கிறாரு. என்னன்னா எல்லாருக்கிட்டே கேட்குறாரு, இதில் யார் வந்து சிறப்பாக வந்து இந்த நிர்வாகத்தை கொண்டு போனார்னு. ஆனால் அங்கே பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ், அதாவது எவிக்ஷன் ஃப்ரீ பாஸ் வந்து யார் கொடுக்கலான்னு சொல்கிற போது எல்லாருமே வந்து ஜெப்ரியை சொன்னாங்க. ஆனால் மஞ்சரி வந்து தனக்காக போராடினாங்க. தீபக் வந்து மஞ்சரிக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஏன்னா உழைப்புக்கேற்ற ஊதியம் இருக்கணும், நான் எல்லா டாஸ்க்கும் ஒழுங்காக செஞ்சேன், ஆனால் எனக்கு வேணுங்கிற போது அருண் வந்து அந்த இடத்துல தடுத்து வந்து ஜெப்ரிக்கு போட்டார். மற்றவங்களுமே வந்து ஜெப்ரிக்கு தான் best performer eviction free pass வந்து கொடுத்தாங்க. இதை வச்சு வந்து இன்றைக்கி இப்போ கேட்குற போது எல்லாருமே வந்து சிறப்பாக வந்து நிர்வாகம் பண்ணது வந்து தீபக்கும் மஞ்சரியும்னு சொல்ல, அப்போ எதை வச்சு ஜெப்ரிக்கு நீங்கள் வந்து சிறப்பாக செஞ்சாருன்னு எவிக்ஷன் ஃப்ரீ பாஸ் கொடுத்தீங்க அப்படின்னு கேட்க டப்பா அருணுக்கு மூஞ்சி செத்து போயிடுச்சு. ஜெப்ரி அவங்க தான் நீ தான் பெஸ்ட் பர்ஃபார்மர்னு சொன்னாலும் உனக்கு எங்கே அறிவு போச்சு அந்த மாதிரி கேட்குற மாதிரியே அவர் ஜெப்ரிக்கும் மூக்கோடைகிற மாதிரி கேள்வி கேட்டார். இதில் முக்கியமாக அரசியல் உங்களுக்குள்ளேயும் நடக்கும், இல்லை உங்களை சுற்றி வெளியவும் நடக்கும்னு ஒரு கருத்தை போட்டு உடைச்சாரு. இந்த இடத்துல மஞ்சரி தீபக்குக்கு வந்து ஒரு நியாயம் கிடைச்சிருக்கு. இதை பற்றின கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye guys.